ஆண்டிப்பட்டியில் கூலித் தொழிலாளியின் இருசக்கர வாகனம் திருட்டு. சிசிடிவி காட்சியோடு ஆதாரங்கள் வழங்கியும் நூறு நாட்களுக்கு மேலாக காவல்துறையினர் அலைக்கழிப்பு. இருபத்தி மூன்றாம் தேதி மதியம் மூன்று மணி அளவில் கூலித் தொழிலாளி வேதனை. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி விவசாய கூலி தொழிலாளி கண்ணன். இவர் பனிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி இவரது நண்பர் வீட்டிற்கு ஆண்டிப்பட்டியில் உள்ள திருவள்ளுவர் காலனி பகுதிக்கு சென்றிருந்த போது இருசக்கர வாகனத்தை கீழே நிறுத்திவிட்டு மேல் மாடியில் உள்ள நண்பர் வீட்டிற்கு சென்றுவிட்டு திரும்பி வந்து பார்த்தபோது தனது இருசக்கர வாகனம் திருடப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். உடனடியாக இது குறித்து ஆண்டிப்பட்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்த அவர் அவருடைய இருசக்கர வாகனத்தை மர்ம நபர் ஒருவர் திருடிச் செல்லும் தெளிவான சிசிடிவி காட்சியையும் அப்பகுதியில் உள்ள வீடுகளிலிருந்து திரட்டி ஆதாரமாக ஆண்டிப்பட்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகார் அளித்து இதுவரை நூறு நாட்களுக்கு மேலாகியும் தற்போது வரை காவல்துறையினர் குற்றவாளியையோ இருசக்கர வாகனத்தையோ கண்டுபிடிக்காமல் தொடர்ந்து அலட்சியமாக பதில் கூறுவதாகவும் நாள்தோறும் ஆண்டிப்பட்டி காவல் நிலையத்திற்கு வந்து காவல்துறையினரால் அலைக்கழிக்கப்படுவதாகவும் வேதனையோடு தெரிவித்துள்ளதோடு தனது இருசக்கர வாகனத்தை உடனடியாக மீட்டுக் கொடுக்க வேண்டுமென தேனி மாவட்ட காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கோரிக்கை விடுத்துள்ளார்.
சட்டை போடு சட்டை. ஆமாப்பா.
நான் ஆண்டிப்பட்டியிலேருந்து கண்ணன். என்னுடைய பைக் வந்து டிஎன் அறுபது பி ஐம்பத்தெட்டு ஐம்பத்தொம்போது ஹோண்டா சைனு. இந்த வண்டி சக்கம்பட்டி திருவள்ளுவர் காலனி வைகை ரோடு பக்கத்தில் மீன் கடைக்கிட்ட அந்த வீட்டுக்கிட்ட ஒரு நண்பரனோட உறவினரோட நண்பர் வீட்டுக்கு வந்து உடம்பு சரியில்லாதவங்களை பார்க்க போகும்போது அந்த கீழே இருந்து நிறுத்தி இருந்த பைக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்தில் காணாம போச்சு. இதை வந்து அப்போ அந்த நிமிஷத்துலேயே வந்து நான் ஒரு முப்பது நிமிஷத்தில் ஆண்டிப்பட்டி காவல் நிலையத்தில் வந்து புகார் அளித்தாச்சு. இன்றைக்கி கூட புகார் அளித்து நூறு நாள் ஆச்சு. பன்னெண்டு ஆறு பதினொன்று ஐம்பது அளவில் காணாமல் போன வண்டி இன்றைக்கி எவ்வளோ வண்டிக்கு எந்த விதமான இதுவும் இல்லை. இதை காவல்துறையும் வந்து கண்டுக்கிறது மாதிரி இல்லை. என்னுடைய வண்டியில் வந்து நான் பைக்கு சாவியை வந்து எப்பயும் எடுக்க மாட்டேன்றது ஒரு குறிப்பான விஷயம். ஆனால் அவங்க இந்த பைக்கை வந்து வேகமாக கண்டுபிடிச்சி கொடுக்காததுக்கு என்ன பின்னணின்னு தெரியல. அந்த லெவலில் அப்படியே இருக்குது. இதை வேகமாக கண்டுபிடிச்சி கொடுக்கணும்னு சம்மந்தப்பட்ட அதிகாரிகளையும் மாவட்ட இவங்களையும் வந்து தமிழ்நாடு அரசையும் வேகமாக கேட்டுக்கணும்னு பணிவோட கேட்டுக்கிறேன்.